Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. சரிங்களா? இன்று வந்து சித்தயோகம் அமிர்த யோகம் உள்ள சிறப்பான நாளுங்க, சுப நாள். இன்றைக்கு வந்து வளர்பிறை துவிதியை திதி. இன்று மாசி மாதம் வளர்பிறை துவிதியை திதி, சிரார்த்த திதி, தவச திதி. சரிங்களா? இன்னைக்கு இரவு மணி ஒன்று பன்னிரெண்டு வரை துவிதிய திதி. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரை. பிறகு ரேவதி நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்னைக்கு காலையில் எட்டு மணியிலிருந்து ஒம்பது முப்பது வரை குளிகை. இன்று காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு முப்பது வரை ராகு காலம். இன்று மாலை மூணு முப்பது முதல் ஐந்து மணி வரை யமகண்டம். இன்றைக்கு வந்து சந்திர தரிசனம். இன்றைக்கி வந்து மூணாம் பிறை. இன்றைக்கி பிறை தரிசனம் பண்ணுவது நல்லது. ஈஸ்வர தரிசனம் சந்திர சந்திரசேகரரை போய் இன்றைக்கி பார்க்கலாம். அந்த மாதிரி தெய்வ தரிசனம் பண்ணுவது இன்றைக்கி சிறப்பான நாள். சரிங்களா? அம்மன் கோயிலுக்கும் போகலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள். சரி, ரா கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் சனி கேது, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன், மீனத்தில் சந்திரன். பன்னிரெண்டு ராசிகளை இனி பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்க, இன்றைக்கி வந்து செலவு நாள் தாங்க. என்ன இறுக்கி பிடிச்சாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காசை கழட்டிட்டு விட்ரும். அந்த மாதிரி தண்ட செலவு தான் இன்றைக்கி நடக்கும். இன்றைக்கி மறந்து வேறு போயிடுவோம். மறதியால் கஷ்டம், அதுக்கு செலவாகுது. செலவுக்குள்ள வேலையெல்லாம் இன்றைக்கி நடக்கும். தாய் தந்தை வேறு உபத்திரம். சரிங்களா? கடன் வாங்குறதுக்கு எண்ணம் வந்துருச்சுங்க. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் அந்த அந்த மாதிரி எண்ணம் வருது. ஆக பெரிய பிளானுக்கு தான் வாங்குறீங்க. கட்டடம் வாங்கணும், மனை வாங்கணும், செவ்வாய் ஆட்சியாக இருக்கார்ல, அது மாதிரி சொத்து வாங்குறதுக்கு தான் எண்ணம் வருது. சரிங்களா? மற்றபடி பிள்ளைங்க வகையிலையும் செலவு தான். மற்றபடி நல்லா இருக்குதுங்க இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி எல்லாம் மந்தமாக தான் இருக்குது. சரிங்களா? விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்றைக்கி ரிஷபராசிக்கே அடுத்தபடியாக.
இன்றைக்கி வந்து ரிஷபராசிக்கு பணம் வருதுங்க, பொருள் வருது, குஷி தாங்கலை இன்றைக்கி. ஏன்னா பணம் வந்தாலே வந்த உடனே செலவாயிடும். அந்த மாதிரி நாள். மனசில் சந்தோஷம், குஷி தான். கொடுத்து வச்சவங்க பாருங்கள் ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா குரு பார்க்குறார். அவங்களுக்கு என்னங்க, ஒம்பதில் சுக்கிரன் வேறு ஆட்சியாக இருக்குது. சுக்கிரன் போய் ராசியாதிபதி போய் ஒம்பதில் பாக்கியத்தில் உட்காந்துருக்கிறார். யார் வீட்டு வாகனமோ நம்ம எடுத்துக்கிட்டு சுற்றுவோம். வாகன யோகம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குரு பார்க்குற வரைக்கும் ரிஷபராசிக்கு தொல்லையே இல்லைங்க. சரிங்களா? அந்த மாதிரி ரிஷபராசிக்கு ஒரு யோகம். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பயணத்துக்கு உண்டான வேலையெல்லாம் ரெடியாக ரெடி பண்ணுறாங்க. வெளிநாடு போகிறவங்க வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விடுறதுல இது மாதிரி ரொம்ப மும்முரமாக வேலை பார்க்குறாங்க. வீட்டுக்காரங்கள்ட்ட கொஞ்சம் சங்கடம் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க. தொழில் வகையில் பிரயாண வகையில் டென்ஷன் தான். அளந்து சிருந்து இன்றைக்கி பணம் கிடச்சிருது, பொருள் வருது. நல்ல நாள் இன்றைக்கி இல்லைங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. எல்லா வேலையும் நடக்கிற மாதிரி நடக்குது, கடைசியில் நடக்காது. கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இன்றைக்கி அப்படி தான் நாள். அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயருது. தாய் தந்தையால் சிறு சிறு கஷ்டம்தான் இருந்தாலும் இன்றைக்கி ஏகப்பட்ட பிளான் எல்லாம் சக்ஸஸ் தான். ஒரு வேலையும் இன்றைக்கி நடக்க மாட்டேங்குது. வேலை நடக்கலைன்னு வீட்டுக்காரவங்கள்ட்ட போட்டு டார்ச்சர் பண்ணிடுறீங்க. பிள்ளைங்கள்ட்டையும் அப்படி தான் கோபத்தை காமிக்கிறீங்க. வேணாம், பார்த்துக்கங்க. இன்றைக்கி வந்து அவ்வளோ சிறப்பான நாள் இல்லைங்க. அதனால் சாமர்த்தியமாக இன்றைக்கி தள்ளி விட்டுருங்க இந்த நாளை. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்ம ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், சிம்மத்துக்கு வந்து நேற்று பூரா வெட்டியாக அலைஞ்சிருப்பாங்க. இன்றைக்கி டென்ஷன் வேறு புத்திர வகையில். அம்மா, கணவன், மனைவி இந்த மாதிரி இவங்க வகையில் டென்ஷன் தான். சரிங்களா? ஜீவனம் என்னமோ சிறப்பாக இருக்குது. பணம் வரவு தான் இன்றைக்கி. பணம்லாம் வருது. இன்றைக்கி சந்திராஷ்டம நாள் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி என்னமோ தெரியலைங்க, மனசே ரொம்ப சங்கடப்படுத்துது. அது மாதிரி நாள் நாளைக்கும் அப்படி தான் இருக்கும். பெருமாள் இருக்கிற கவலையை விடுங்க. அடுத்தபடியாக கன்னி ராசி. ரெண்டு நாளில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோங்க. இன்றைக்கி பாருங்கள், பிள்ளைங்க வகையிலையும் சகோதர வகையிலையும் சொத்து வகையிலையும் பிரச்சனை வருது. வெட்டி அலைச்சல் தான், வீண் பிரயாணம் தான் இன்றைக்கி. சரிங்களா? விடுங்க, ரெண்டு மூணு நாளைக்கு பொறுமையாக தான் இருக்கணும். எல்லாம் மறந்துட்டு உடம்ப பாருங்கள். உடம்ப தான் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கன்னிராசிக்காரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடம்ப ரொம்ப கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கி சாப்பிடக்கூட முடியாதுங்க, நல்ல சாப்பாடு கிடைக்காது. அடுத்தபடியாக பாருங்கள் தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே சனி கேது மதியம் வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? மத்தியானம் வரைக்கும் சந்தோஷம் இருக்குது. அதுக்கு மேலே தான் இது ரொம்ப சிரமப்படுத்துது. பிரயாணம் பண்ணுறதுக்கு யோஜனை வருது, வாகனம் வாங்கலான்னு யோஜனை வருது. இந்த மாதிரி நண்பர்களால் வேறு நிறைய தொல்லை இருக்குது. உத்தியோகத்தில் தான் சிறப்பு, தெய்வ அனுகூலம் இருக்குங்க. ஆனால் மனசு மட்டும் ஏதோ டென்ஷனாக இருக்குது, குழப்பமாக இருக்குது. சரி விடுங்க, இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு எல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக மகரம். இன்றைக்கி மாலைக்கு மேலே பணம் வருதுங்க, தைரியம் வருது, துணிவு வருது, எல்லா வகையிலும் இன்றைக்கி வெற்றி தான். திருமணம் பேச்சு, வெளியூர் பிரயாணம், தொழில், இது மாதிரி எல்லா வகையிலையும் இன்றைக்கி சிறப்பான நாள், திருப்தியான நாள். கொஞ்சம் செலவு கூட இருக்கும், மற்றபடி நல்லா இருக்குதுங்க. தந்தையால் டென்ஷன் தான். அந்த மாசி மாதம் ஃபுல்லாக பாருங்கள், மகர ராசிக்காரவங்கெல்லாம் அப்பா கிட்ட சண்டை போட்டுக்குவாங்க, அப்பா கிட்ட வம்பிழுத்துக்குவாங்க, இல்லைன்னா தந்தை வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்குவாங்க. மற்றபடி இன்றைக்கி நாள் நல்ல நாள் தாங்க, சிறப்பாக சிறப்பாக இருக்குது. அடுத்தபடியாக கும்பராசிங்க. கும்பராசி பாருங்கள், நம்ம வார்த்தைக்கு இப்போ இன்றைக்கி மதிப்பு வருது, மரியாதை கிடைக்கிது, நமக்கு பேச்சினால் லாபம், பணம் கிடைக்கிது, இன்றைக்கி பொருள் சேருது, எல்லாமே ரைட்டு தான். ஆனால் செலவு இன்றைக்கி வருங்க. புத்திர வகையில் கொஞ்சம் சிரமந்தான். மற்றபடி பாருங்கள், இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மெதுவாக தள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு பணம் காசெல்லாம் அதிகமாக வரும், நிறையா வேலை பொறுப்பெல்லாம் நடக்கும் அன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் அப்படியே மெதுவாக ஓட்டுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், உடம்ப கவனிக்குங்க. தொழில் உத்தியோக வகையில் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டீங்க. அது லேபர் வகையில் ரொம்ப டென்ஷன். என்ன பண்ணுறதுங்க, ஒரு வருஷமாக அது மாதிரி மாட்டிக்கிட்டோம் நம்மளாக போய். அது மாதிரி நேரம். கவலைப்படாதீங்க, குரு பார்க்குறாரு நம்மளை, அதனால் எல்லாத்துலேயும் வெற்றி கொடுத்துருவார். உடம்ப கவனிங்க. ஏன்னா மீனராசிக்கு வந்து உடல்நலம் கொஞ்சம் சரியில்லாமல் போயிட்டுருக்கு, அதை கவனிங்க. இன்றைக்கி ரொம்ப அலைச்சல் தாங்க, ரொம்ப ஒரி பண்ணிக்கிறீங்க. அதனால் இன்றைக்கி ஒரு மாதிரியாக நல்ல நாள் தான் இருந்தாலும் அப்படியே மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.